செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கிருஷ்ணனின் மாயங்கள் ரொம்ப நாளா இதோட தொடர்ச்சி வராமே இருந்தது நம்ம சேனல்ல. நடுவுல நிறைய விசேஷங்களும் அதனோட பதிவுகளும் வந்துட்டு இருந்தது. இப்ப திருப்பி நாம இந்த பதிவுக்கு வருவோம். கிருஷ்ணனின் மாயங்கள்ல நிறைய பதிவு பார்த்ததுல இப்போ அடுத்த பதிவு கிருஷ்ணாவதாரத்தின் பிரதான காரணங்கள் என்று நிறைய சொல்லலாம். முதல் காரணம் கம்சனும் அவன் சார்ந்த அசுர சக்திகளும் அழிக்கப்படுவது என்பதே. ஆனா கிருஷ்ண லீலை குறித்து சிந்திக்கும் போது இந்த வீராவேசம் பெருசா தோணாது. கிருஷ்ணன் அழித்த மற்ற அசுர சக்திகளை நினைத்தால் நமக்கு பிரமிப்பு வரும். பூதனை என்னும் அரக்கியிடம் தொடங்கி திருணாவர்த்தன், பகன், அகன், தேனுகன், காளிங்கன், சங்கச்சூடன், அரிஷ்டன், கேசி, வியோமன் என்று அசுர பிறப்புகளையும் சாணுரன், முஷ்டிகன் என்னும் மனித வடிவில் இருந்த மல்லர்களையும் வீழ்த்தினான் கிருஷ்ணன். இறுதியில கம்சனையும் அவனோடு பிறந்த எட்டு சகோதரர்களையும் வீழ்த்தி அழித்தான். கிட்டத்தட்ட கிருஷ்ணாவதார நோக்கம் சரி பாதி இங்கேயே பூர்த்தியாகிவிட்டது. இந்த சமயத்துல கிருஷ்ணன் மனுஷனோட கணக்கின்படி இருபது வயதை கடந்த அழகிய இளைஞன். ஆனால் கிருஷ்ணனை எண்ணும்போது அவனது வீர தீரம் எதுவும் நம் மனதில் முந்தாது. அவன் செய்த குறும்புகளே நம்மை முதலில் எண்ணி பார்க்க வைக்கும். வெண்ணெய் திருடியது, மண் தின்றது, கோபிகர்களின் ஆடை அணிகலனை ஒழித்து வைத்தது என்ற லீலைகளே அபாரமாக பேசப்படும். ஒரு அசுரவதம் கூட ஞாபகத்திற்கு வராது. அதற்கு பெயரே கிருஷ்ண மாயா. இந்த வதங்களை அவன் செய்த போது ஆயர்பாடி ஆடித்தான் போனது. ஒரு பாலகனுக்கு எப்படி இது சாத்தியமானது? மனிதனின் சக்திக்கு ஒரு எல்லை இருக்க, அதை கடந்த இந்த வீரம் மாயா சக்தியாகவோ அல்லது தெய்வீக சக்தியாகவோ தான் இருக்க வேண்டும். இந்த இரண்டில் இவன் எதை சார்ந்தவன் என்ற கேள்வியை கிருஷ்ணன் யாரிடமும் எழுப்ப விடவே இல்லை. தன்னை ஒரு மாயாவியாக நினைக்க வைத்தான் கிருஷ்ணன். கோபியர் தவிர்த்த யாருக்கும் தான் ஒரு தெய்வீக சக்தி படைத்தவன் என்றோ அவதார புருஷன் என்றோ அவன் உணரவிடவில்லை. கம்சவதத்தை கூட சீக்கிரமே நிகழ்த்திவிட்டான். உண்மையில கம்சன் ஒரு கோழை. தன்னை பின்னிறுத்தி கொண்டு தன் துணை சக்திகளான அசுர சக்திகளை முன்னிறுத்தியே அவன் தன்னை பாதுகாக்க முயற்சி செய்துட்டு இருந்தான். இதனால கிருஷ்ணன் கம்சனுக்கு துணையாக நின்றவர்களை அழித்த பிறகு இறுதியில தான் அவனையும் கொன்றான். கம்சனும் அவனின் சகோதரர்களும் வீழ்ந்த நிலையில ஜராசந்தன், சிசுபாலன் போன்ற சிலர் மிச்சம் இருந்தாலும் மதுரா மாநகரை பொறுத்தவரை அசுர சக்தி அனைத்தையும் ஒழிக்கப்பட்டு விட்டது.
கம்சனால் பாதிக்கப்பட்ட மதுரா கிருஷ்ணனின் அருள்மழையில் நனையத் தொடங்கியது. மேடு பள்ளமாக கிடக்கும் நிலத்தை பண்படுத்தி உழுது அதில் விதைகளை தூவி பிறகு ஒரு சோலையாக மாற்றுவது போல மதுரா நகரம் கிருஷ்ணனால் மாறித்தான் போனது. மதுராவின் ஆட்சி கட்டிலில் ஆட்சி செலுத்தவும் அவன் விரும்பவில்லை. கம்சனின் தந்தையான உக்ரசேனிடம் ஆட்சியை ஒப்படைத்தான். துஷ்ட சம்ஹாரம், தர்ம பரிபாலனம் என்னும் கிருஷ்ணனின் நல்ல நோக்கம் இனிதாக நிறைவேறியது. இதனிடையே பல முற்பிறவி கணக்குகளை நேர் செய்தான். குறிப்பாக ரிஷிகளே கோபியர்களாக இருக்க முற்பிறவியில் ராமராக இருந்தபோது அவர்களை ஏற்க முடியாது போனதால் இந்த பிறவியில அவர்களை ஏற்று ஆடிப்பாடி மகிழ்ந்தான். இத்தனைக்கு பிறகும் இந்த உலகில் மனிதர்கள் உணர உணர வேண்டிய சங்கதிகள் நிறைய இருக்கு. அவைகளை உணர்த்துவதாக கிருஷ்ணரோட வாழ்வு உள்ளது. இதுல முதல்ல இடம்பெறுவது என்னன்னா குரு பக்தி. ஆம், மனிதனை மனிதனாக்கி அவனை கடைத்தேற்ற பரம்பொருள் தேவையில்லை, குருவே குருவே போதும் என்பதை உணர்த்த உஜ்ஜயினி நகரில் சாந்திபனி முனிவர் ஆசிரமத்துல குருகுல வாசம் செய்தது பெரும் லீலா வினோதம். முனிவர் மூலமாக வேதம் உள்ளிட்ட எல்லா பாடங்களையும் கிருஷ்ணரும் பலராமரும் கற்றுத் தெளிந்தனர். எழுதியவன் தான் எழுத்தை மீண்டும் வாசிப்பது போன்றது இது இல்லையா? அதை கிருஷ்ண பலராமர் அழகாக செய்து முடித்தனர். தெய்வத்துக்கே தான் குருவாக திகழ்ந்ததை எண்ணி சாந்திபனி முனிவர் நெகிழ்ந்துதான் போனார். தன் திருவடிகளை பணிந்த தெய்வச் சீடர்களைக் கண்டு விக்கித்துப் போனார். குருவே, தங்களுக்கான தட்சணையை தர தயாரா இருக்கோம், தங்களின் தேவை அறிந்து தந்திட விரும்புறோம் அப்படின்னு சொன்னா கிருஷ்ணன். தெய்வமே முன் வந்து என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று சொல்லும் நிலை அது. அற்ப காரணங்களை கேட்டு பெறுவதால் பயனேதும் இல்லை இல்லையா? முனிவர் மிகுந்த பற்று வைத்திருந்தது தன் புதல்வன் மீதுதான். முனிவர்கள் பிள்ளைகள் பெறுவதே பிதுர் சாபத்திற்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இறப்புக்கு பின் ஈமக்கடன் செய்ய ஒரு புத்திரன் வேண்டும் என்பதே அவரின் விருப்பம். அதனாலேயே வசிஷ்டர் ஒன்றுக்கு நூறு பிள்ளைகளை பெற்றெடுத்தார். அகத்தியர் தனக்கேற்ற பெண்ணை தானே படைத்து மணந்தும் கொண்டு பின் பிள்ளையையும் பெற்றார். பிள்ளை பேறு அத்தனை சிறப்பு கொண்டது. சாந்திபனி முனிவருக்கு ஒரு மகன் இருந்தான். ஆனால் பிரபாச கஷேத்திரத்தை ஒட்டிய கடற்கரை பகுதியில நீராடிய போது நீருக்குள் மூழ்கி இறந்து போனான். உண்மையில நீரில் மூழ்கி இறந்தானா, இல்லை நீர்வாழ் அசுரசக்தி ஏதாவது கவர்ந்து சென்றதா என்பதும் தெரியவில்லை. மகனை இழந்து வருந்தும் நிலையில் குரு காணிக்கையாக என்ன வேண்டும் என்று கேட்கவும் தன் மகனின் முகம் நினைவுக்கு வந்தது குருவுக்கு.
கிருஷ்ணா, பலராமா, நான் எதை கேட்டாலும் கொடுப்பீர்களா என்று கேட்டார். எங்களால் இயன்ற எதையும் தருவோம் என்று சற்று எச்சரிக்கையாக பதிலளித்தான் பலராமன். அப்படியானால் கடல் கொண்ட என் புதல்வன் மீண்டும் என் வசம் வர வேண்டும். வருவானா? அதாவது இறந்து விட்டவன் உயிரோடு வந்தாக வேண்டும் என்று கேட்டார் சாந்திபனி முனிவர். சாந்திபனி முனிவரின் கோரிக்கை பலராமனுக்கு அதிர்ச்சி அளித்தது. ஆனால் கிருஷ்ணன் அதிரவில்லை. குருவே, உங்கள் புதல்வன் திரும்பவும் வருவான். நீங்கள் கேட்ட குருதட்சணை நான் தர முயல்வேன் என்றான் கிருஷ்ணன். உயிர் என்பது ஒரு பிறப்பில் போவதும் ஒரு முறைதான், வருவதும் ஒரு முறைதான். ஒரே ஒரு முறை என்னும் இந்த கட்டுப்பாடுதான் உலகையே ஒரு கட்டுக்கோப்புக்குள் வைத்திருக்கிறது. அசுரர்கள் கூட உயிர் குறித்த அச்சத்தால் தான் கடவுளை நோக்கி தவம் செய்து சாகாவரத்தை கேட்கிறாங்க. ஆனாலும் சாகாவரத்தை நேரடியாக எந்த கடவுளும் ஒருவருக்கும் வழங்கியது இல்லை. இப்படி ஒரு நிலை இருக்க சாந்திபனி முனிவரின் இறந்த பிள்ளைக்கு மட்டும் எப்படி உயிர் வரும்? கிருஷ்ணன் இதை எப்படி சாதிக்க போறான்? பலராமுக்கு இப்படியெல்லாம் பல கேள்விகள் எழத் தொடங்கின. சாந்திபனி முனிவரோ பெரிதும் மகிழ்ந்தார். கிருஷ்ணன் சொன்ன வாக்கை காப்பாற்றுவான். அவன் எப்போதும் வெற்று பேச்சு பேசியதில்லை, பேசப்போவதும் இல்லை. அப்படித்தான் நடக்கவும் செய்தது. கிருஷ்ணன் பிரபாச தீர்த்தரைக்கு புறப்பட்டான். எதிரில விரிந்து கிடந்த சமுத்திரத்தை கண்டான். கிருஷ்ணா, நீ எந்த நம்பிக்கையில இறந்தவன் உயிரை மீட்டுத் தருவதாய் கூறினாய்? இது இயற்கை நியதிக்கு ஏற்புடையதா என்று பலராமர் அவனிடம் கேட்டார். அண்ணா, இந்த தீர்த்தத்தில் மூழ்கிய ஒருவன் இறந்து போயிருக்கத்தான் வேண்டுமா? சமுத்திரராஜனால் அபகரிக்கப்பட்டிருக்கலாம் அல்லவா என கிருஷ்ணன் திரும்பி கேட்டான். இதை உன் திருஷ்டியால் கண்டாயா? ஆம். அப்படியானால் அவன் உயிரோடுதான் இருக்கிறானா? சமுத்திரராஜனை கேட்டால் உண்மை தெரிந்துவிடும் என்ற கிருஷ்ணன் அவனை நினைக்கவும் அவனும் வணங்கியபடி முன்வந்தான். கிருஷ்ணனும் முனிவரின் மகன் பற்றி கேட்க, பிரபோ, அவன் என் வசம் இல்லை. என்னுள் சங்கின் வடிவு கொண்டு வசிக்கும் பஞ்சஜனன் என்னும் அசுரன் அவனை கவர்ந்து சென்று விட்டான் என்றான். இதை கேட்ட கண்ணன் கடலுக்குள் சென்று அசுரனின் முன் நின்றான். பஞ்சஜனா, எங்கே முனிபுத்திரன்? என் பசிக்கு உணவாக்கிக் கொண்டேன். எத்தனை கல் நெஞ்சம் உனக்கு! என் இயல்பு அது. தன்னில் விழும் உயிர்களுக்காக நெருப்பு கவலை கொள்ளுமா? நானும் அப்படித்தான். நான் ஒரு அசுரன். இது என்ன விளக்கம்? உன்னை இப்படியே விட்டால் நீ இது போல நிறைய உயிர்களை எல்லாம் கொன்று கொண்டே இருப்பாய். நீ இருக்கும் வரை அவர்களால் சமுத்திர ஸ்நானம் செய்ய முடியாது. என்னோட அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். நான் அழித்து வரும் அசுர கூட்டத்தில் நீயும் சென்று சேர். நானே படைத்தேன், நானே அழிக்கிறேன். இடைப்பட்ட உங்களை பற்றிய சங்கதிகள் அவ்வளவும் வருங்கால மனித உயிர்களுக்கு என்னை பற்றி செய்தியாய் போய் சேரட்டும் என்று சொல்லிக்கொண்டே பஞ்சஜனனை கொன்ற கிருஷ்ணனை பலராமர் வினோதமாக பார்த்தார்.
கிருஷ்ணா, இது என்ன விளையாட்டு என்று கேட்டார் பலராமர். இதுவே கிருஷ்ணலீலை. இதன் மூலம் நீ என்ன உணர்த்துகிறாய் கிருஷ்ணா? உங்களுக்கு சொன்னால்தான் புரியுமா அண்ணா? நீயாக சொல்லும்போது அது சாசன எழுத்துக்கள் போலாகிவிடுமே, அதனால ஓ வாயாலே சொல் என்றார் அண்ணன். குரு கேட்கும் காணிக்கை ஒரு உயிர் என்ற போதிலும் குருவின் முன் அது பெரிதில்லை. குருவே பெரியவர். மாண்டவர் மீளப்போவதில்லை என்பதை நம் குரு அறியாதவரா என்ன? இருந்தும் அவர் தன் இறந்த மகனை திரும்ப கேட்கிறார் என்றால் அதோட நுட்பமான பொருள் என்னன்னா, உன்னில் தோன்றிய ஒரு உயிரை உன்னாலேயே விதிமுறைகளை மீறியும் தர இயலும், மீறாமலும் தர இயலும் என்பதுதானே அது. இன்னும் இந்த விஷயத்தை இன்னும் நுட்பமாக பார்க்கலாம். புத்திரன் இல்லாத நிலையில் சாந்தீபனி முனிவரால் பிறவி பேற்றினை எப்படி அடைய இயலும்? முனிவரின் முக்தி என்பது பிள்ளை செய்ய போகும் பித்ரு காரியங்களை அடிப்படையாக கொண்டது. எனவேதான் ஒரு வரம் போல நம்மிடம் பிள்ளையை கேட்டிருக்கிறார். எப்போது அவருக்கு நாம் சிஷ்யர்களாகும் அமைப்பு வந்துவிட்டதோ அப்போதே அவருக்கு விமோச்சனமும் ஏற்பட்டுவிட்டது. ஒவ்வொரு உயிரின் இறுதி விருப்பமும் நம்மை அடைவதுதானே அண்ணா? அந்த வகையில் சாந்தீபனி முனிவரும் நம்மை அடைந்து விட்டார். அதை நியாயப்படுத்தவே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன கிருஷ்ணன் அடுத்து சந்தித்தது யமதர்மனைத்தான். யமதர்மா, சாந்தீபனி முனிவரின் மகன் பஞ்சஜனனால் விழுங்கப்பட்டு அவன் பசிக்கு உணவாகி உன்னை அடைந்து விட்டான். அவனை திருப்பித் தந்துவிடு. உத்தரவு பிரபோ, தங்களை சரணடைந்தவருக்கு யமதர்மனும் கட்டுப்படுவான் என்பதுதானே செய்தியோ என்று கேட்டார் யமன். சரியாகச் சொன்னாய். இதை சற்று மாற்றி நான் சொல்கிறேன். குருதேவர் விருப்பத்துக்காக விதியும் விலக்காகும் என்று சொல்லலாம். அதே சமயம் விதி விலக்குகள் கோடியில் ஒன்று என்பதை மறந்துவிடக்கூடாது என்றான் கிருஷ்ணன். பின் அந்த முனிவரின் மகனுடன் ஆசிரமம் திரும்பிய கிருஷ்ணன் சாந்தீபனி முனிவரிடம் அவனை ஒப்படைத்தான். முனிவர் உள்ளம் பூரித்து போனார். கிருஷ்ணா, கடலில் மூழ்கி அசுரனால் விழுங்கப்பட்டு இறுதியில் யமன் வாய்ப்பட்ட உயிரை கூட உன்னால் மீட்க முடியும் என்பதோடு குருதட்சணைக்காக ஒரு விதிவிலக்கையும் உருவாக்கிய உன்னை நான் எப்படி போற்றுவேன் என்று உணர்ச்சி வசப்பட்டார். இப்போ பிள்ளை திரும்பி வந்ததுனால சாந்தீபனி முனிவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். கிருஷ்ணனுக்கும் பலதேவருக்கும் தான் வந்து குருதட்சணை கொடுத்ததுல ரொம்ப திருப்தி. தன்னை சரணடைந்தவர்களை எப்போதும் காப்பான் கிருஷ்ணன். இதுல அதுதான் சொல்ல வராங்க. குருதேவருக்காக எந்த விதியை மீறலாம் அப்படின்னு சொல்லி இதுல கிருஷ்ணன் நிரூபிச்சிருக்காரு. ஆனா அந்த விதிவிலக்கு கூட கோடியில ஒண்ணுதான், அது எப்பவும் நடக்காது. இந்த பதிவு குரு பக்தி பதி பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவு ரொம்ப நீளமா இருந்திருக்கும், அதுக்காக மன்னிக்கவும். ஆனா இந்த கதை தொடர்ச்சியா வரணுன்றதுக்காக இந்த பதிவை நாங்க நீளமாவே விட்டுருக்கோம். இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.